சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழ்நாட்டில் பல்வேறு வீடுகளில் மின்வாரியம் அதிரடி சோதனை, அடுத்தடுத்து ஃபைன். என்ன நடந்தது? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதியில் மின் வாரியம் அதிரடி சோதனை நடத்தியுள்ளது. மின் திருட்டு மற்றும் விதிமீறல் கண்டுபிடிக்கப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பலர் வீடுகளில் திருட்டு இணைப்பு எடுத்துள்ளனர். சிலர் ஒரே இணைப்பை எடுத்து அதை வேறு வேறு வீடுகளுக்கு வழங்குகின்றனர். இன்னும் சிலர் வாடகை வீடு இணைப்புகளில் முறைகேடு செய்கின்றனர். இதையெல்லாம் தற்போது tamilnadu மின்சார வாரியம் சோதனை செய்ய தொடங்கியுள்ளது. இந்த சோதனையின் அடிப்படையில் tamilnadu மின்சார வாரியம் பல அதிரடி நடவடிக்கைகளை எடுக்க தொடங்கியுள்ளது. இதற்கான ரெய்டு நடவடிக்கைகள் தற்போது தொடங்கி tamilnadu முழுக்க அடுத்த சில மாதங்கள் வாரங்களுக்கு நடக்க உள்ளது. மேலும் புதிய மின் இணைப்பு இனி தமிழ்நாட்டில் புதிய மின் இணைப்புகளை வழங்க அதிகபட்சம் மூன்று நாட்கள் மட்டுமே எடுக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இனி கடைகளை உள்ளடக்கிய தாழ்வழுத்த பிரிவில் மூன்று நாட்களுக்குள் மின் இணைப்பு கொடுக்க வேண்டும். மேலும் புதிய மின் இணைப்புக்கு விண்ணப்பிக்கும் போது அங்கே கூடுதல் மின் சாதனங்களான சிறிய அளவிலான டிரான்ஸ்பார்மர் அமைக்க தேவை இல்லாத பட்சத்தில் மூன்று நாட்களில் மின்சாரம் தர வேண்டும், இல்லை என்றால் ஏழு நாட்களில் மின்சாரம் தர வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. இதுபோக மேல்நிலை கேபிள்கள் அதாவது ஓஹெச் உள்ள இடங்களில் நிலத்தடி கேபிள்களுக்கு அதாவது யூஜி வசூலிக்கப்படும் அதிக மேம்பாட்டு கட்டணம் வசூலிக்கப்படுவதாக நுகர்வோர் புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளன. இப்படி புகார்கள் எழுந்ததை அடுத்து tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அதாவது டிஎன்இஆர்சி உடனடியாக அதிக கட்டணத்தை வசூலிப்பதை நிறுத்துமாறு tamilnadu மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் நுகர்வோர் கணக்கில் அதை திருப்பி செலுத்தி அவர்களின் அடுத்தடுத்த பில்களுடன் சரி செய்து கொள்ளவும் என்று உத்தரவிட்டுள்ளது. மேல்நிலை கேபிள்கள் அதாவது ஓஹெச் உள்ள இடங்களில் மின் கட்டணம் குறைவாகவும் நிலத்தடி கேபிள்களுக்கு அதாவது யூஜி அதிக மேம்பாட்டு கட்டணமும் வசூலிக்கப்படுவது வழக்கமாக உள்ளது. மேலும் இதற்காக பயன்படுத்தப்படும் மென்பொருளானது உடனடியாக திருத்தப்பட வேண்டும். மேலும் தற்போதுள்ள ஏற்பாடுகளுடன் மேம்பாட்டு கட்டணங்களை மேலும் வசூலிக்க அனுமதிக்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் tamilnadu மின்சார வாரியத்தில் அடுத்தடுத்து பல நவீனங்கள் நடந்து வருகின்றன. தமிழகத்தில் உள்ள மின் மதிப்பீட்டாளர்களுக்கு மீட்டர் ரீடிங் மேற்கொள்வதற்கான புதிய ஆண்ட்ராய்டு போன்களை வாங்க தலா பத்தாயிரம் விரைவில் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டிஎன்பிடிசிஎல் கடந்த ஆண்டு ஆப்ஸ் அடிப்படையிலான கணக்கீடு அமைப்பை அறிமுகப்படுத்தியது. ஆனால் இத்தனை நாட்களாக ரீடிங் எடுப்பவர்கள் மெதுவான தொலைபேசிகள் மற்றும் நெட்வொர்க் சிக்கல்களால் பிரச்சனைகளை எதிர்கொண்டனர். கையில் போன் இருந்தும் அவர்கள் சரியான ரீடிங் எடுக்க முடியாத சூழல் இருந்தது. இதையடுத்தே அவர்களுக்கு புதிய ஆண்ட்ராய்டு போன்களை வாங்க தலா ரூபாய் பத்தாயிரம் விரைவில் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. மேலும் புதிய நடவடிக்கையானது பில்லிங்கை ஒழுங்குபடுத்துவதையும் பிழைகளை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதை ஒட்டியே இப்போது ரெய்டு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு உள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.